உலகெங்கிலும் இருக்கும் Jothidar Yugam நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ராம்ஜி. ஒவ்வொரு நாளும் உங்கள் வீட்டு வரவேற்பறை அலங்கரிக்க ஒவ்வொரு நாளும் காலை வேளையிலே நீங்கள் தொடர்ந்து இந்த சேனலை பார்க்கலாம். ஒவ்வொரு நாளும் புதுமையான விஷயங்கள். சில பேருக்கு ஜாதகமே இருக்காது. குருஜி, எனக்கு நான் பிறந்த நாள், மாதம், வருடம், பிறந்த நேரம் எனக்கு எதுவுமே தெரியாது. ஒன்றே ஒன்று தெரியும், எங்கள் அம்மா சொல்லியிருக்காங்க, ஒரு நிறைஞ்ச பௌர்ணமிப்பா திங்கக்கிழமை நீ பிறந்த, அல்லது ஒரு நாள் அவிட்ட நட்சத்திரம்ப்பா ஒரு செவ்வாய்க்கிழமை நீ பிறந்த, அமாவாசை தினம்ப்பா சனிக்கிழமை நீ பிறந்த போன்ற மாதிரி ஏதாவது ஒன்று சொல்லியிருப்பாங்க. அந்த கிழமைகள் மட்டும்தான் குருஜி எனக்கு தெரியும், மற்றபடி பெருசாக ஒன்றும் தெரியாது. சரி, ரைட். ஜோதிட சாஸ்திரத்தை அலசி ஆராய்ஞ்சு பார்ப்போம். நம்மளுடைய சேனலோட நோக்கம் என்ன? ஜோதிட யுகத்தின் நோக்கம் என்ன? ஒவ்வொருத்தருக்கும் உரிய அவங்களுக்கு எளிதில் வழிகாட்டியாக இருக்கக்கூடிய, அது என்ன வகையோ, இது கூட தெரியாதவங்களுக்கு, சில பேர் டேட்டு மட்டும் தெரிஞ்சவங்களுக்கு கூட பதிவுகள் நம்ம தயார் பண்ணிட்டு இருக்கோம். ஒன்றாம் நம்பரில் பிறந்தவங்க, ரெண்டாம் நம்பரில் பிறந்தவங்கன்னு. அவ்வகையில் கிழமைகளின் அடிப்படையில் ஒருத்தர் குணங்கள் மாறுமா? மாறும். சார் வெள்ளையா இருக்கிறவன் பொய் சொல்ல மாட்டான் சார், இது என்னடா புதுசா இருக்கு, கிழமைகளில் பிறந்தா கூடவா வயசு மாறும்? சார் கிழமைன்னு கிடையாது. இப்போ ஒரு ஹோரை இருக்கிறது, அந்த ஹோரையை ஒரு ஸ்கோப் வைத்து எதிர்காலம் எப்படி இருக்கும்னு பார்த்தா அந்த ஹோரோஸ்கோப் என்பதுதான் பிற்காலத்தில் ஹாராஸ்கோப் என்று மாறியது. ஒவ்வொரு கிழமையும் ஒவ்வொருத்தர் தான் டாம். நல்லா பாருங்க, ஒவ்வொரு கிழமையும் அந்தந்த கிரகத்தினுடைய ராஜ்யம் தான். அவங்க தான் அந்த கிழமைக்கு தினாதிபதினு பேர். லக்ன நட்சத்திராதிபதி அதான் ஃபர்ஸ்ட் பவர், அப்புறம் நட்சத்திராதிபதி, அப்புறம் ராசியாதிபதி, அப்புறம் தினாதிபதிக்கு தான் அடுத்த பவர். ஒரு தினத்தின் அதிபதி, ஷிஃப்ட் இன்சார்ஜ்னு சொல்லுவாங்க. சார் நீங்கள் எவ்வளோ பெரிய மேனேஜர் வேணா இருந்துட்டு போங்க, இந்த ஷிஃப்ட்டுக்கு நான் தான் இன்சார்ஜ். இங்கே நான் கையெழுத்து போனதுக்கு அப்புறம் தான் இது வெளியே போகும், இந்த கன்சைன்மெண்ட் வெளியே போகும். அதுக்கப்புறம் பர்ச்சேஸ் போதா எங்கே போதும், ஆனால் நான் கையெழுத்து போடணும். இதை தாண்டணும்னா யார்? இப்போ அதிகாரி நான் தான். அந்த மாதிரி அந்த தினாதிபதியுடைய பவர். ஸோ அந்த தினங்களில் பிறந்தவங்க யார், எப்படி இருப்பாங்க எல்லாம் பார்க்க போகிறோம். அவ்வகையிலே முதலாவது கிழமையாகப்பட்ட அவ்வகையிலே ஒவ்வொரு கிழமைக்கும் நம்ம வந்து பலன்கள் சொல்ல போகிறோம். இந்த பலன்களில் நம்ம என்ன சொல்ல போகிறோம்னா உங்களுடைய ஜென்ரல் குணங்கள். அது எனக்கு தெரியாத, நீங்கள் என்ன சொல்றது? உங்கள் ஜென்ரல் குணங்கள்லேயே உங்களுக்கே தெரியாத சில ஸ்பெசிஃபிக் விஷயங்கள்லாம் இருக்கும். ஓ, எனக்கு இது கூட வருமா, ஆமாம் நம்ம ட்ரை பண்ணி பார்த்தா என்ன, ஓ நமக்கு இத்தனை நாள் இந்த தப்பை தான் நம்ம பண்ணிட்டு இருந்தோமா, அட ஆமாம் அப்படிங்கிற மாதிரியான விஷயங்கள் போன்றவையெல்லாம் நம்ம சொல்ல போகிறோம். அதில் யார் கூட சேர்ந்தா என்ன, யார் கூட நம்மளுடைய அசோசியேட் பண்ணால் நம்ம நல்லா இருப்போம் அப்படிங்கிறதையும் இதை பார்க்க போகிறோம். அவையில் ஒவ்வொரு கிழமைகளாக நம்ம பார்த்து விடலாம். திங்கட்கிழமை பிறந்தவர்களுடைய பலன்கள். திங்கட்கிழமை என்றாலே சந்திரன். சார் இந்த திங்கட்கிழமை பிறந்தவங்களுக்குன்னு ஒரு தனிச்சிறப்பு இருக்கு. எதையும் கற்பனை ரீதியாக யோசிப்பவர்கள் இந்த திங்கட்கிழமை பிறந்தவர்கள்.
கனவு வேறு, கற்பனை வேறு. கனவிலிருந்து கற்பனை வருகிறதா, கற்பனைகள் கனவுகளை தருகிறதா? ஒரு பெரிய இது நீண்ட கேள்வி. முட்டையிலேருந்து கோழி வந்ததா, கோழி, அந்த மாதிரி ஒரு கற்பனை தான் ஒரு கனவை உருவாக்குது இல்லையா? அந்த கற்பனைங்கிறது என்ன அப்படின்னா, நான் இப்படி இருப்பேன், அப்படி இருப்பேன், ஒரு நாள் நான் பெரிய ஆளாவேன், ஒரு நாள் ஒரு நாள் அந்த அந்த கற்பனை அது வந்து பல கனவுகளை உர் விதை உற்பத்தி செய்யுது. என்ன கனவு? நான் வந்து இப்படி காரில் போவேன், சின்ன சின்ன கனவுகளை உற்பத்தி செய்யுது. நான் வந்து நல்லபடியாக கல்யாணம் பண்ணிப்பேன், நான் குழந்தையோட ஒய்ஃபோட கோயிலுக்கு போவேன் போன்ற சின்ன சின்ன கனவுகள்லாம் உற்பத்தி செய்யுது. ஸோ ஒரு நாள் கற்பனை என்ன? பெரிய கோடீஸ்வரன் ஆகிறது, பெரிய நீங்கள் எதிர்பார்த்த இலக்கு அடையிறது. இதுதான் க இதுன்னு கிடையாது, டெஸ்டினேஷன் கிடையாது. பணத்துக்கும் டெஸ்டினேஷன் கிடையாது, வீரத்துக்கும் டெஸ்டினேஷன் கிடையாது, அறிவுக்கும் டெஸ்டினேஷன் கிடையாது. அப்போது அந்த திங்கட்கிழமை பிறந்தவர்களுக்கு கற்பனா சக்திங்கிறது இன்பில்டாகவே அதிகமாக இருக்கும். இவங்கள்ட்ட ஒரு ஒரு கதையை கொடுத்து எழுத விட்டா சூப்பராக எழுதுவாங்க. கதாசிரியர்கள்னு சொல்லுவாங்க, சூப்பராக கதை எழுதுவாங்க. பெரும்பாலும் வெள்ளை கல அந்த வெள்ளை நிறமான உணவுகள், அரிசி மாவினால் செய்யப்பட்ட உணவுகள், தானியத்திலேயே அரிசி, அதே மாதிரி இவங்க வந்து பார்த்தீங்கன்னா பால், வெண்ணெய், இந்த அந்த ஒயிட் கலர் ரொம்ப விரும்புவாங்க. ட்ரெஸ்ஸு கூட பார்த்தீங்கன்னா white and white, salute Don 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 salute, அந்த மாதிரி தான். அப்படி நடந்து போனால் மாசு, வெள்ளை சட்டை வெள்ளை வேஷ்டி, அந்த மாதிரி தான். ஸோ கனவுகள் நிறைய பாடல்கள் புனைபவராக, கட்டுரைகள் எழுதுபவராக பேசிட்டே இருப்பாங்க. ஒரு பெரிய பேசேஜ் எழுதிடுவாங்க. அந்த அந்த நரேஷன் அழகாக அப்படி அந்த கற்பனைகள்லாம் வந்துடும் உங்களுக்கு. இந்த திங்கட்கிழமை பிறந்தவங்களுடைய குணம் என்னன்னா, எப்பயுமே ஜில்லுன்னு இருக்கணும். இவங்க ஒரு ஜில் மாங்கே, ஜில்லுன்னு இருக்கணும். கொஞ்சம் கூட வெயில நிற்க வச்சிடக்கூடாது. இவங்களுக்கு வெயிலே ஆகாது. அப்படியே ஏசியை போட்டு அப்படியே ஜாலியாக படுத்துட்டே இருக்கணும். இது அவங்களோட குணம். ஏன்னா இவங்க வந்து பார்த்தீங்கன்னா அந்த சந்திரனுடைய அனுகிரகம் பெற்றவர் என்பதால் இரட்டை மனம் கொண்டவராக இருப்பாங்க. ஒருவேளை இருக்குமோ, ஒருவேளை இருக்குமோ, அந்த மாதிரி தான். நான் எதுக்கு எடுத்தாலும் ஏதாவது ஒன்று நம்ம பண்ண காரியத்தை சார் ரோடு வரைக்கும் போயிடுவாங்க சார், திரும்பி வந்து அந்த பூட்டை ஒருத்தர் இழுத்து ஆட்டி பார்த்துட்டு போவாங்க, ஒழுங்காக தான் பூட்டியிருக்கமா. இவங்களுடைய அதிகபட்ச சந்தே சந்தேகம், தனக்கு தானே ஏற்படுற சந்தேகம். நான் கரெக்டாக தான் பண்ணனா, ஒரு தடவை திரும்ப திரும்ப செக் பண்ணுவாங்க. நான் கரெக்டாக தான் பண்ணனா, நான் கரெக்டாக தான் சொன்னேனா, நான் சொன்னது கரெக்டாக, திரும்ப திரும்ப கேட்பாங்க. காரணம் என்ன அப்படின்னா, அந்த இவங்களுக்கு எப்பயுமே ஒரு ஆள் வேணும். நல்லா புரிஞ்சுங்க. இந்த சந்திரனுடைய அனுகிரகம் பெற்று பிறந்தவங்க, அது ரெண்டாம் நம்பர்காரங்களாக இருக்கலாம், திங்கக்கிழமையாக இருக்கலாம். இவங்க முளைச்சி மேலே வர்றதுக்கு ஒரு கொடி, இந்த கொடி இவங்க இவங்க முளைச்சி சர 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 சரன்னு மேலே வந்துடுவாங்க. ஆனால் இவங்களுக்கு ஒரு கொம்பு வேணும். அந்த கொம்பு யாராக வேணா இருக்கலாம். அவங்க மனைவியாக இருக்கலாம், கணவராக இருக்கலாம், நண்பர்களாக இருக்கலாம், அல்லது கடவுளாக இருக்கலாம், ஏதோ ஒரு சக்தி. அந்த கொம்பு இருக்கணும் இவங்களுக்கு. டெய்லி இவங்க புலம்பலை கேட்கறதுக்கு ஒரு ஆள் வேணும்.
ஏதாவது ஒன்று ஃபீல் பண்ணிகிட்டே இருப்பாங்க. இந்த திங்கட்கிழமை பிறந்தவங்க இந்த சந்திரனுடைய ஆதிக்கத்தில் பிறந்தவர்கள். அதனால் மன வருத்தங்கள், நான் அதை பண்ணணும் இதை பண்ணணும், அது எனக்கு கிடைக்கல, இது எனக்கு கிடைக்கல, எனக்கு ஏன் வந்து எல்லார் மேலேயும் ரெண்டு கை இருக்குது, எனக்கு ஏன் நாலு கை வர மாட்டேங்குது, இவங்களுடைய சந்தேகங்கள் எல்லாமே, இவங்களுடைய ஆசைகள் எல்லாமே பெரிய பெரிய ஆசையாக இருக்கும். எல்லாரும் வா ஏரோப்ளேனில் போகிறாங்க, நான் மட்டும் ஏன் தரையில் நடந்து போகிறேன், எப்போ பார்த்தாலும் வானத்தை பார்த்துட்டே இருப்பாங்க அப்படி. ஸோ அதனால் இவர்களுடைய இருதயம் அப்படி கொடி, யாராவது ஒருத்தர் இவங்களுக்கு ஆறுதல் மட்டும் இவங்களுக்கு சொல்கிறது கரெக்டாக இருந்துட்டாங்கன்னா இவங்களை இவங்களை கையில் பிடிக்க முடியாதுன்னு சொல்லுவாங்கல்ல, அந்தளவுக்கு மிகப்பெரிய அசுர வளர்ச்சி ஏற்படும். பெரும்பாலும் இவர்களுக்கு வந்து ஹோட்டல்ஸ், அதே மாதிரி வந்து இந்த ட்ரிங்க்ஸு, அப்புறம் வந்து திரவங்கள் சம்மந்தப்பட்ட பிஸ்னஸ் இவங்களுக்கு வரும். ட்ரிங்க்ஸ்னால் கூல் ட்ரிங்க்ஸு, சாஃப்ட் ட்ரிங்க்ஸு, அதெல்லாம் மேனுஃபேக்சர் பண்ணுற கம்பெனிஸு, பால் ஆவின் அதெல்லாம் சொல்கிறாங்கல்ல, டிப்போ அந்த மாதிரிலாம் சொல்கிறாங்கல்ல, அந்த மாதிரியான பால் டிப்போ, பால் பூத் போன்றவை செய்கிறது. பால் தண்ணீர் வாட்டர் பார்த்தீங்கன்னா வாட்டர் can போட்டு வீடு வீடாக சப்ளை பண்ணுறது, தண்ணியை தொட்டு பிஸ்னஸ் பண்ணுறது. அதேமாதிரி இந்த ஓயோன்னு சொல்லுவாங்க, சிம்பிள் லாட்ஜிங், அதாவது சாதாரண விலையில், குறைந்தபட்ச விலையில் ஒரு நானூறுரூவா ஐநூறு ரூபாய்க்கு ஒரு சின்ன ஒரு லாட்ஜு வந்துட்டு போகிற, தங்கிட்டு போகிற லாட்ஜ், புண்ணிய லாட்ஜின்னு சொல்லுவாங்க. பக்கத்தில் கோயில் இருக்குது, அது பக்கத்துலேயே ஒரு லாட்ஜ், அங்கே வந்து தங்கிட்டு போனாங்கன்னா இந்த மாதிரி வருமானம் வரும், அந்த மாதிரி. ஸோ அந்த லாட்ஜிங் போன்றவையெல்லாம் இவர்கள் செய்வார்கள். அடுத்ததாக பார்த்தீங்கன்னா இவர்கள் வேறு வகையிலலாம் என்னென்ன இவர்களுக்கு தொழில் வரும்னா, இவர்களுக்கு வந்து உணவு தானியங்கள், ரெஸ்டாரண்ட், சமைக்கிறது தான். இந்த திங்கக்கிழமை பிறந்தவங்களுக்கு, ரெண்டாம் நம்பரில் பிறந்தவங்களுக்கெல்லாம் சமையல் பிஸ்னஸ் நல்லா வரும். இவங்க சமைச்சாங்கன்னா அவ்வளோ தூரம் எல்லாம் சாப்பிடுவாங்க. அந்த மாதிரிலாம் சிறப்பான விஷயங்கள்லாம் இருக்கும். அப்போ இவர்களுக்கு நல்ல நாள் என்ன, கெட்ட நாள் என்ன, இவர்களுடைய குணங்கள் என்ன, இதெல்லாம் பார்த்தீங்கன்னா இவர்களுக்கு ரொம்ப நல்ல நாள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா செவ்வாய்க்கிழமை ரொம்ப ராசியான ஒரு திங்கக்கிழமை பிறந்தவங்க எதாக இருந்தாலும் செவ்வாய்க்கிழமை செஞ்சாங்கன்னா நல்லாயிருக்கும். திங்களை கடகம்னு நீங்கள் வச்சுக்கிட்டீங்கன்னா கடகத்துக்கு யோகாதிபதி செவ்வாங்கிற கான்செப்டில் இது வரும். செவ்வாய்க்கிழமை எதை செஞ்சாலும் ரொம்ப நல்லா வரும். அதே மாதிரி திங்கக்கிழமை பிறந்தவங்க சனிக்கிழமைகளில் உங்களுடைய காதல் திருமணங்கள், காதலில் உங்களை காதலை தெரிவிக்கிறது, உங்கள் ஒய்ஃபை கூட்டிகிட்டு வெளியே போகிறது, அதான் வீக்கெண்டு. உங்களுக்கு வீக்கெண்டே கிடைச்சிருச்சு சார், சூப்பர் சார். ஸோ அவங்கள கூப்பிட்டு வெளியே போகிறது, அவங்க அவங்க கூட ஏதாவது நிகழ்ச்சிகளில் கலந்துக்கிறது, ஒய்ஃபோட திருமண விழாக்கு போகிறது போன்ற விஷயங்கள்லாம் நீங்கள் சனிக்கிழமை பிளான் பண்ணிக்கிங்க. திங்கக்கிழமை பிறந்தவங்க பெரும்பாலும் அதே மாதிரி செவ்வாய்க்கிழமைகள்லேயே தொழில் சம்மந்தப்பட்ட விஷயங்களையும் நீங்கள் ஆரம்பிக்கிறது நல்லது. உங்களுக்கு எதெல்லாம் ஆகாது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உங்களுக்கு பெரும்பாலும் இந்த இதெல்லாம் சாப்பிட்றது சாண்ட்விட்ச், பர்கர் மாதிரியான இந்த விஷயங்கள்லாம் சொல்கிறாங்க இல்லையா? இப்போ லேட்டஸ்ட்டு உணவுகள், உலக உலகம் பூரா ஃபாஸ்ட் ஃபுட்டுன்னு சொல்கிறாங்கல்ல, அதெல்லாம் நீங்கள் சாப்பிடக்கூடாது. முக்கியமாக திங்கக்கிழமை பிறந்தவங்க குடிப்பழக்கத்துக்கு ஆளாகக்கூடாது. அது குடிப்பழக்கம்ங்கிறது நான் சொல்கிறது இது லிக்கர் கிடையாது, லிக்கர் மட்டும் கிடையாது, காஃபி ஆகட்டும், கூல்ட்ரிங்க்ஸ் ஆகட்டும், எதுவுமே ஏதோ ஒரு குடிப்பழக்கம் நீங்கள் வச்சுக்கிட்டீங்கன்னா, திரவத்தை குடிக்க ஆரம்பிச்சிங்கன்னா குடிச்சிக்கிட்டே இருப்பீங்க. ஒரு நாளைக்கு பன்னெண்டு காப்பி பதிமூணு காப்பி குடிப்பீங்க. ஒரு நாளைக்கு இது இவ்வளோ ட்ரிங்க்ஸ், கொஞ்சம் ட்ரிங்க்ஸ்லாம் இல்லை, ட்ரிங்க்ஸே ஒரு பொழப்பாயிடும். ஸோ இந்த ரெண்டாம் நம்பருங்கிறது தண்ணீர் என்பதால் ரெண்டு. அதே மாதிரி அந்த திங்கக்கிழமை பிறந்தவங்க தண்ணீர் மட்டும் எடுத்துக்கக்கூடாது. எதாக இருந்தாலும் நீங்கள் வந்து உங்களுக்கு வந்து செவ்வாய் ரெட்டு கலரில் நீங்கள் ஆரம்பித்து முருகப்பெருமானை கும்பிட்டுட்டு எதாக இருந்தாலும் முருகா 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 முருகனை கும்பிட்டு ஆரம்பிக்க உங்களுக்கு சர்வ சிறப்புகளும் வரும். கல் மண் ஜல்லி போன்ற தொழில்கள் எல்லாம் செய்யலாம். சோலார் விளக்குகள், சோலார் லேம்ப்பு, எலக்ட்ரிக்கல் விளக்குகள், இந்த மாதிரி வெப்பம் சம்பந்தப்பட்ட தொழில்கள் எல்லாம் நீங்கள் செஞ்சீங்கன்னா மிகச் சிறப்பாக வருவீர்கள். இரும்பு சம்பந்தப்பட்ட தொழில் நீங்கள் தொடவே கூடாது. இரும்பு இரும்பு சார்ந்த விஷயங்கள், பூமிக்கடியில் மறைஞ்சிருக்கிற மைன் சம்பந்தப்பட்ட விஷயங்கள் நீங்கள் பண்ணக்கூடாது. வயிறு, அதே மாதிரி ஃபினான்ஸ், வட்டிக்கு விடுறது, அந்த ஃபினான்ஸு பணமே பணத்தை சம்பாதிக்குங்கிற கான்செப்ட், பேராசைக்கு ஒரு லட்சம் கொடுத்தா எட்டாயிரம் கிடைக்கும், பத்தாயிரம் கிடைக்கும், அதெல்லாம் எதுவும் பண்ணக்கூடாது. சீட்டு போடுறது, சிட் ஃபண்டு போடுறது, அதெல்லாம் நீங்கள் பண்ணவே கூடாது. திங்கட்கிழமை பிறந்தவர்களுக்கு ஆன ராசியான நேரம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஆறு மணி இந்த ராசியான நேரம். அதே மாதிரி ராசியான டைம் இன்னொரு டைம் சொல்லுங்கள் குருஜி, ஒம்பது மணி ராசியான நேரம். ராசி இல்லாத நேரம் எட்டு மணி, ராசி இல்லாத நேரம் மூன்று மணி. தொடர்ந்து பாருங்கள். உங்களோட பர்சனல் ஜாதகத்தை என்னிடம் கேட்டு தெரிந்து கொள்ள கீழே போயிட்டிருக்க நம்பருக்கு எனக்கு ஃபோன் பண்ணுங்கள். உங்களோட பர்சனல் ஜாதகம் பார்த்து சொல்லுகிறோம். மீண்டும் ஒரு நல்ல பதிவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.